தயாரிப்பாளர் தனஞ்செயன் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்த பிறகு ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் வந்து என்னுடைய தலைவர் அப்படின்னு குறிப்பிட்டு அவர் வந்து அந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்று என்னுடைய தலைவர் தரிசனம், Superstar Rajinikanth சாருடன் மற்றொரு மறக்க முடியாத சந்திப்பு. அவருடன் செலவிட்ட ஒவ்வொரு நிமிடத்தையும் மிகவும் ரசித்தேன். தலைவர் முழுவதுமாக நேர்மறை எண்ணங்களுடனும் ஆற்றலுடனும் இருந்தார். இது யாரிடமிருந்தும் வரும் எதிர்மறை எண்ணங்களை புறக்கணித்து வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் முன்னேற எனக்கு ஊக்கமளித்தது. எப்போதுமே ஒரு ஊக்க சக்தியாக இருப்பதற்கும் எல்லோரையும் நேசிக்கும் உலகின் மிகச்சிறந்த மனிதர்களில் ஒருவராக தொடர்ந்து இருப்பதற்கும் நன்றி தலைவா அப்படின்னு சொல்லி தனஞ்செயன் வந்து அந்த எக்ஸ் தலை போஸ்ட் பண்ணியிருக்காரு. தலைவரை பற்றியோ அவரது படத்தை பற்றியோ தரக்குறைவான விமர்சனங்களை பண்ணுறவங்களை கூட தலைவர் Rajinikanth அவர்கள் சந்தித்து தலைவரை ஒரு நிமிஷம் அவங்க சந்தித்தாலே போதும், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீய சக்திகள் விலகி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதை தான் இப்போது தனஞ்செயன் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.